பிரதமர் Modi யின் நிர்வாக செயல்பாட்டிற்கு 75% பேர் ஆதரவு. பிரதமரான Modi யின் செயல்பாடு தொடர்பான ஆய்வை இப்சாஸ் நிறுவனம் மேற்கொண்டது. கடந்த பிப்ரவரி மாதம் அந்நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வின்படி 75% பேர் Modi யின் செயல்பாடுகளுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் 65% பேர் ஆதரவு தெரிவித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் Modi க்கான ஆதரவு தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு டிசம்பரில் பிரதமர் Narendra Modi யின் செயல்பாடு மீதான ஆதரவு 60%ஆகவும், 2023 பிப்ரவரியில் 67%ஆகவும், செப்டம்பரில் 65%ஆகவும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது அது 75% உயர்ந்துள்ளது. அதிகபட்சமாக வடமண்டலத்தில் ஆதரவு 92% உள்ளது. கிழக்கு மண்டலத்தின் ஆதரவானது 84%ஆகவும், மேற்கு மண்டலத்தின் ஆதரவானது 80%ஆகவும் உயர்ந்துள்ளது. தென் மண்டலத்தில் 35% மக்களே Modi யின் செயல்பாடுகளுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். வயதின் அடிப்படையில் பார்க்கையில் 45 வயதிற்கு மேற்பட்டோரில் 79% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளது பதிவாகியுள்ளது. துறை வாரியாக எடுத்துக்கொண்டால் கல்வித்துறையை சார்ந்து Modi யின் செயல்பாடுகளுக்கு 76%மும், தூய்மை பணிகளுக்கு 67%மும், சுகாதார செயல்பாடுகளுக்கு 64%மும் ஆதரவு பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஊழல் ஒழிப்பு பிரிவில் 42% பதிவாகியுள்ளது. வேலையின்மை பிரிவில் 43% பதிவாகியுள்ளது. பணவீக்கம் 44% உள்ளிட்டவற்றுக்கு குறைந்த ஆதரவே பதிவாகியுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் திறப்பு, G20 உச்சி மாநாடு ஆகியவை மீதான Modi மீதான மக்களின் ஆதரவை அதிகரித்துள்ளது. இதன்படி இந்த ஆய்வு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது.